நாடு நாலு திரைப்படங்கள் நடித்த திரைவியின் காணிகளில் துணை முதல்வர் ஆகும்போது எங்கள் தலைவர் நாற்பது வருடமாக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார் அவர் வந்து துணை முதல்வராக கூடாதீச துணை பொருள் சென்றார் ஆதரவு பெரிய கருத்து சர்ச்சை ஏற்படுத்தும் குடியுகவினர் திமுகவினர் மட்டும் இல்லாமல் ஈசிகாவினரே அவர் கடுமையாக மகன் முதலாக அண்ணன் விடுதலை சிறுத்தை தலைவர் எங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை முன்வைத்தது இன்னைக்கு நேற்று இல்லை தொடங்கிய காலத்தில் ஆதவ அர்ஜுனா கேட்பது வந்து ஒரு பொதுவான கோரிக்கையை தான் நீங்கள் பார்க்கணும் அது அண்ணன் திருமாவளவனுக்கு கேட்டாருன்னு நீங்கள் பார்க்குறது அப்படி பார்க்க வேண்டியது இல்லை கூட்டணி வைத்துக் கொள்வீர்கள் நான் கேட்குற ஒரு பொதுப்படையாக ஒரு கேள்வி சரி ஆதவ அந்த கட்சி அது பிரச்சனை எங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல இப்ப நாங்கிறது நீங்க கூட்டணி வச்சுக்கிறீங்க என் வாக்கு உங்களுக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு வேணும் இவர் வாக்கு எல்லாரும் வாக்கையும் வாங்கிட்டு இல்லை நான் தான் நாட்டாமை செய்வேன் நான் தான் ஆளுவேன் அப்படின்னா அப்படி இதை விட கூடிய சனாதனம் இருக்கா எங்க எல்லோரும் வாக்கு வேணும் எல்லாருமே கட்சியை ஆரம்பிச்சது அவரவர் அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் தான் தம்பி உங்ககிட்ட தான் சொல்றேன் கட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிக்கிறது இவர முதலமைச்சர் ஆகிறதுக்கு இவர துணை முதலமைச்சர் ஆகிறதுன்னு இல்லை இல்லை எல்லாருக்கும் ஒரு கனவு இருந்தது ஒரு இலக்கு இருந்தது இல்லை அந்த இலக்கு அவங்க என்ன செய்வாங்க எங்கள் ஆதரவை நீங்கள் வெல்றீங்க அப்படின்னா எங்களுக்கு பங்கு தாங்க இது தர முடியாது ஏற்கிறோம் ஆனால் நீங்கள் இந்திய ஒன்றிய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பங்கேற்றது ஏன் நாங்கள் கொத்து கொத்தா செத்து விழுகும்போது அங்கே போய் நின்று எங்களுக்கு எந்த இலாக்கான்னு கேட்டு வாங்கி நீங்கள் வந்தீங்களா இல்லையா வந்தீங்களா இல்லையா எல்லா கட்சிகளின் வாக்கையும் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் மந்திரி சபையில் இடம்பெற்று வந்தது எப்படி அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்கு இருந்தது அன்றைக்கு எல்லாருடைய வாக்கும் இருந்ததுல அப்போ போய் நீங்கள் மத்திய அமைச்சரவையில் பங்கேற்க முடியுது அதை கேட்டு பெற தெரியுது இங்கே அதே போல் தானே இங்கே நீங்கள் கேட்போம் அது அதுதானே ஜனநாயகம் அதில் இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒன்று இங்கே ஒன்றுன்னா அப்போ அது என்ன சரியான சமமான சமம் இருங்க அது அது சரியா அது சரியா இல்லை உங்கள் வாக்குகள்லாம் வேண்டாம் நாங்களே தான் ஆளுவோம் எங்கள் கட்சிக்காரங்க தான் எல்லா இலாக்காக்களையும் அதிகாரத்தை செலுத்துவாங்க அப்படின்னா நீங்க தனிச்சு நில்லுங்க எங்களை போல தனிச்சு நிற்கிறேன் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு ஒண்ணு முல்லை முட்டைனா கூட நீ தனிச்சு நின்று காட்டு என்னோட வலிமை என்னோட வாக்கு என்னோட ஆட்சி நடக்கணும் தான் அந்த மக்கள் எனக்கு வாக்கு தந்துருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி அதிகாரத்துக்கு வரும்போது யார் கேட்க போறா நீங்க தனிச்சு நின்று வெல்லுங்க அப்புறம் வந்து சொல்லுங்க இல்லைன்னா எல்லாருடைய வாக்கையும் வாங்கி வலிமை பெற்று அதிகாரத்துக்கு வரும்போது பங்கு கொடுங்கன்னு கேட்குறது ஆதவர்ஜுனா அர்ஜுனா பேசுறாரு எங்கள் அண்ணன் திருமாவளம் பேசுறாருன்னு இல்லை பொதுவான கருத்து இதுதான் சரியா இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அதில் ஏற்களையில் யார் அது அது வந்து அது எங்க அண்ணனுடைய முடிவு அது அந்த கட்சியினுடைய கருத்து முடிவு அதில் நான் சொல்கிறது பொதுவான கருத்து பொதுவான கருத்து எதுக்காக கூட்டணி சேர்க்குறீங்க எதுக்காக கூட்டணி சேர்க்குறீங்க நீங்கள் நினைக்கிறத ஆட்சி செய்வோம் நினைக்கிறீங்களா இப்போ நாங்கள்னா நாங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு கொள்கை இருக்குது ஒரு கோட்பாடு இருக்குது இந்த இந்திய திராவிட அரசியலேருந்து மாற்ற ஒரு அரசியலை வைக்கணும்னு நினைக்கிறோம் அதனால யாரோடும் சேரலை நாங்கள் தனிச்சு நிற்கிறோம் வெல்றோம் வீழ்றோம் அதை பத்தி கவலை இல்லை அப்போ நீங்க என்ன பண்ணணும் அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தவிர வேற என்ன நோக்க இருக்கு அதிகாரம் தனித்துன்மை வச்சு நீ உன்னுடைய கோட்பாடை சொல்லி கொள்கையை சொல்லி ஆட்சியின் சாதனையை சொல்லி வென்றுவா ஆட்சியில பங்கு கேட்டா அப்ப சொல்லு எல்லார் வாக்கும் வேணும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன்னு சொல்றது சரியான ஜனநாயகம் இல்லை நீங்க வந்து அது இல்லை அது ஒரு ஒரு என்ன சொல்றது அது ஒரு கூட்டணி வைக்கிறதான் ஜனநாயகம்னா கூட்டணி வைக்கிறதுனால ஒவ்வொரு தலைவர்களும் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகருது தன்னுடைய தனித்தன்மையை இழக்குது உண்மையிலே மது ஒழிக்கணும்னு எங்கள் அண்ணன் நினைக்கிறார் உண்மையிலே எங்கள் மது ஒலிக்கணும் எங்கள் ஐயா நினைக்கிறார் யார் பாமக தலைவர் எங்கள் ஐயா நினைக்கிறார் ஆனால் அது அந்த கருத்தை ஆழமாக வலியுறுத்த முடியாத காரணம் இந்த கூட்டணி கோட்பாடு தான் பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடை வந்து உழச்சான்றோடு எங்கள் ஐயா ஆதரிச்சார்னு நினைக்கிறீங்களா இல்லை வழி இல்லை ஏன்னா அவரே சொல்கிறார் கூட்டணியிலும் நாங்கள் என்ன செய்வோம் அப்போ ஒரு தனித்துவத்தை ஒரு கட்சி தன்னுடைய கோட்பாட்டே விட்டு நகர வேண்டியது இருக்குது அவ்வளவு இழப்பை சந்திக்கும் போது நீ அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேங்கிற எப்படி அது சரி இல்லை நீங்க ஆதவ அர்ஜுன் கருத்துன்னு சொல்லாதீங்க பெரும்பாலான மக்களின் கருத்தே அதுதான் அது அண்ணனுடைய கருத்து அது பெரிய கட்சி சின்ன கட்சிங்கிறது எதை வச்சு தங்கச்சி சொல்கிறீங்க எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் எழுபத் எழுவத்தஞ்சு ஆண்டுகளாக தொட்டிட்டீங்க அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது இந்திய காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஒரு கோட்பாட்டை வச்சிங்க மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி நீங்கள் தமிழ் மொழி மீட்சி இந்தி திணிப்புக்கு எதிர் ஆறு இதுன்னு பேசுனீங்க இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சுருவாங்க போல இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க அதை பிடிச்சிக்கிட்டீங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க பிடிச்சிக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி புறையோடி போன ஒரு கட்டமைப்பை வச்சுட்டீங்க நல்ல வலுவாக கட்டமைச்சுட்டிங்க நீங்கள் பெரிய சிங்காத சிங்கம் வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே வென்று காட்டுங்க பெரிய கட்சின்னா என்ன பெரிய கட்சி நான் பெரிய கட்சி ஒரு ரூபா வாக்கு கொடுக்காமல் முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி நீ வா களத்துக்கு வா ஒரு ரூபா காசு கொடுக்காமல் கூட்டத்தை கூட்டிக்காட்டு நீ பெரிய கட்சி நாங்கள் ஒத்துக்கிறோம் என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்கள் ஐம்பது லட்சம் கட்டணும் ஐயாயிரம் ட்ரோன் ஊட்டோம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போய்ட்டுருக்கான் என்ன கட்சி பெரிய கட்சி நீ அங்கே பேசிட்டு இருக்கேன் மூணு சீட்டை ஆடிக்கிட்டு இருக்கான் நீ இங்கே பேசிட்டு இருக்க பிரியாணியை சட்டி சட்டி ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் உலகைமில்ல ஒரு கோட்பாடுமில்ல செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆகிப்போச்சு காசு கொடுத்தா தான் இருப்பான் தலைவர் பேசிட்டு தலைவர் பேசிட்டு இருக்காரு இருப்பா போகாதப்பான் கூட்டத்தை நிறுத்துற காணொலி உங்களுக்கு அனுப்பதாங்கச்சி காசு கொடுக்காம வேலை நடக்குமா உன் கூட வேலை செய்ய மாட்டான் அப்புறம் என்ன பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி பெரிய கட்சி வாக்கு காசு கொடுக்காதீங்க காசு கொடுக்காம வாக்க பெற்றுங்க நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்க போறோம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இதுக்கு தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாதம் தேர்தல் இருக்கும்போது இப்போ கொடுக்குறீங்க ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபா அதான் இல்லை உண்மையிலேயே எங்கள் மேலே அக்கறைன்னா நான் நேற்று தான் படிக்க போகிறோமா இது வரைக்கும் நாங்கள் படிக்க போகலை இருக்கு வசதியாக இருந்து இப்போ தான் ஏழை ஆகிட்டோமா வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல அதனால் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன் படிக்க போகிற புரட்சி பெண் புரட்சி பெண் என்ன புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண் புரட்சினா என்ன சொல் புரட்சினா ஆய் ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிர ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்துறது புரட்சி கல்விக்காக வேண்டினா தங்கச்சி கல்விக்காக தரமான கல்வியை எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்கிறது தான் அது புரட்சி அதுதான் சரியா கல்விக்காக செய்கிறது ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில் நிற்கிறான் ஆயிரம் தற்காலிக பணியாளர்களாக இருக்காங்க நிரந்தர பணியாளர்கள் இல்லாமல் ஓய்வூதியம் பெற முடியாமல் கல்விக்கு நீங்கள் கொடுத்த முக்கியத்துவம் என்ன முன்னுரிமை என்ன எங்கே இருக்குது கல்வி ஒரு வியாபார பொருள் தங்கச்சி மனச்சான்றோட பேசுங்க கல்வி காசு அதிகமாக இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம் இல்லைன்னா அதையே பேச்சுக்கத அதே பேச்சிக்கூடக்கூடாது தம்பி அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்களா மற்ற மாநிலம் மண்ணல்ல நீங்கள் என்னத்துக்குள்ளே மற்ற மாநிலம் மண்ணை நான் நொறுக்கலை மலையை நீ என் நோருக்குற ஏன் ஒருக்கிற நிதிஷ்குமார் கலச்சாரங்களுடைய செத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது குடிக்காதுன்னு சொல்ல நீ கொள்படுத்தி போய் குடிச்சா நான் என் காசு கொடுக்கணுன்னாரு நீ என் கொடுத்த நீ ஏன் கொடுத்த கேரளாவில் மனநல தடை இருக்கலை மலையுக்கு தடை இருக்கல நீ எதுக்கு கழிவுத்தான் நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்சா எல்லாத்துக்கும் அவனை சொல்றது இந்தியானா அமெரிக்கா பாருங்க அமெரிக்காவில் இருக்கிற கல்வி அமெரிக்கா இருக்க குடிநீர் விநியோகம் மின்சாரம் சாலைப்படுதல் பராமரித்தல் அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது கிட்ட இருக்கா பார் இவனை பார் அப்படின்னா எங்கள் அப்பா ஏன் குடிக்கிறான்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னா நீ ஏற்பியா தம்பி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் ஏன் நிலத்தில் தான் இருக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் ஏன் நிலத்தில் தான் இருக்குது நான் செல்ல இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமித்யாசன் சொல்றாரு இந்தியாவிலே தனிநாடு ஆக தமிழ்நாடு பிறந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாக இருக்கும் அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குது கங்கை படுகையில் மீத்தன் இருக்குல்ல இருக்கல ஏன் எடுக்கல காவிரி படுகையில் எடுக்கிற அப்போ அந்த மாநிலத்தை பார் அதில் அங்கேயும் பேசல கல்வியில் இந்த மாநிலத்தை பார் கேரளாவோட என் பின்னுக்கு இருக்க கல்வியில் தரத்தில் ஏன் இருக்க எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது அது ஓட்டு காசு கொடுக்கலாம் கேரளா நீ எது கொடுக்குற ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு எதை ஒப்பிடணும் கல்வியின் தரத்தில் கெஜ்ரிவால் வந்து முதல் தர தூக்கிட்டு போனான் அதனால தான் அவனுக்கு அதிகப்படியாக வாக்கு பெற்று மறுபடியும் வென்றாரு போய் டெல்லியில் பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா தரம் உயர்தா இல்லையா முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படம் எடுக்கிறத விழுக்காடு பெணராய்வு இருந்து கூட்டிருக்காரா இல்லையா அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல மற்ற மாநிலத்தில் நாங்கள் கேட்கிற கல்லுக்கடை இருக்கல நீ என் கல்கடை முடிவுச்சுக்க அந்த மாநிலத்தை பாரு இந்த மாநிலத்தை பாரு என்ன இது என்ன ஓடியா சார் ஓடியா பொழுதுபோனா கிடைக்காது அந்த மாதிரி விடுற நான் இத்தனை கேள்வி வைக்கிற தம்பி எதுக்காக ஒண்ணு பதில் சொல்லுங்க தங்கச்சி எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன் அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையெழுந்திருக்காரு சொல்லுங்க பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க வந்திருக்கா வந்திருக்கா இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கேட்கும்போது இன்னைக்கு இது காதில் தேனா பாயுது அது எங்க பத்து லட்சம் கோடி அது எங்கள் அண்ணனோட கருத்து எங்கள் அண்ணனோட கருத்து அரசியலமைப்பே சொல்லுது கல் உணவின் ஒரு பகுதின்னு எங்கள் தமிழருடைய தொன்மத்தில் சங்க இலக்கிய சங்க காலங்களில் இருந்து எங்களுக்கு ம கல் இருக்குது கல் வந்து இங்கே பாருங்கள் தங்கச்சி உண்ணாமேன்னு எங்கள் பாட்டனார் பாடியிருக்கலாம் நாங்கள் கல்லுங்கிற சொல்ல தூக்குறோம் பணம்பால் தென்னம்பால் மூலிகை சேரணும் திறக்கிறோம் கல் குடித்து சத்தவனை சொல்லுங்கள் தங்கச்சி சொத்தம் பட்டு வித்தவனை சொல்லுங்கள் நாங்கள் மூடிடுறோம் உலகத்தில் எல்லா தேசியனங்களுக்கும் ஒரு மதுர்கங்கி இருக்குல்ல தேசிய குடிவானம் மதுவானம் இருக்குது ரஷ்யானா ஓட்டா இருக்குது மற்ற நாடுனால் சாம்பியன் இருக்குது ஒயின் இருக்குது எல்லா நாட்டுக்கும் ரம் இருக்குது ஜின்னு இருக்குது ஒவ்வொரு நாடும் ஒரு மது வச்சுருக்கு மாதிரி என் தேசிய இனத்திற்குன்றும் ஒரு மது இருக்குது அவையும் அதிகமானும் கல்லுண்டு உண்டு பேசிக்கொண்டு இருந்தார்கள் எத்தனை பாடல்கள் இருக்கு எவ்வளவு இருக்குது அதான் அண்ணனுடைய பார்வை